எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
அபிராமி அவர்களுடைய கணவர் விஜய் அவர்கள் இப்போ ஒரு இன்டர்வியூ ஒரு மேகசினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவை வாசித்து பார்க்கும் போதே வந்து கண் கலங்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அபிராமிக்கு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இருநூறு பக்க தீர்ப்பின் நகல் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு சில உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அது பகீர்னு இருக்கு. அதை பத்தியும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அபிராமியினுடைய கைதி நடக்கிறதுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், சரிங்களா? அந்த அபிராமிக்கு போன வாரம் வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு ஒரே ஒரு மேகசினுக்கு அபிராமி அவர்களுடைய கணவர் விஜய் அவர்கள் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வேலை பார்த்தேன் பார்த்தீங்களா ஒரு பேங்க்ல. ஸோ அந்த பேங்க்ல தான் ஃப்ரீலான்சராக வந்து இன்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். வேலையில எப்படியாவது கான்சென்ட்ரேஷன் பண்ணி என்னுடைய குழந்தைகளையும் எனக்கு நடந்த அந்த கொடுமையையும் மறக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ணாலும் இன்னைக்கு வரைக்கும் என்னையால் அதை மறக்கவே முடியல. இன்னைக்கும் வீட்டுக்கு வந்துட்டா என்னுடைய குழந்தைகளுடைய நினப்பு தான் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. நான் வந்து என்னுடைய குழந்தைகளுடைய பிறந்த நாள், என்னுடைய குழந்தைகளுடைய நினைவெல்லாம் வரும்போது அனாதை இல்லங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து உணவுகள் நான் வந்து வழங்கிட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய குழந்தைகள் உயிரை விட்டு சென்ற நாள் வாரத்துல வந்து வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அந்த இரண்டு குழந்தைகள் வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஒரு ஏழு வருஷமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூத்தம்பது வெள்ளிக்கிழமைக்கு மேல தன்னுடைய குழந்தைகளை மறக்காம அவர் வந்து வாரம் வாரம் வந்து இந்த விரதம் இருந்துட்டு இருக்காரு அப்படின்றது மட்டும் இல்லாம என்னுடைய ரூமுக்கு போனாலே, என்னுடைய வீட்டுக்கு போனாலே வெறுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்துருது. என்னுடைய குழந்தைகள் வந்து என் மேல விளையாண்டது, என்னுடைய குழந்தைகளுடைய சிரிப்பு சத்தம், இது எல்லாம் தான் வந்து ஞாபகம் வருது. எப்படி இப்படிப்பட்ட கொடுமையை என்னுடைய மனைவிக்கு பண்றதுக்கு தோணுச்சுனே வந்து தெரியல. என்னுடைய குழந்தைகளுடைய கனவுகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஒட்டு மொத்தமா ஒரே செகண்டில் வந்து அவ வந்து அழிச்சிட்டா. அவ என் இதயத்துல இல்லவே இல்லை, அவளை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து நான் ஒரே பையன், அவங்களுக்கு வந்து என்னுடைய பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பேர குழந்தைகள் அப்படின்னா உயிர். அவங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்றதுனே வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் வந்து என்னை தேத்துறாங்க, என்னை வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க, கன்சோல் பண்றாங்க. இப்படி எது பண்ணாலும் என்னையால வெளிவர முடியல. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மறுமணம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த இன்சிடென்ட் நடந்து, தீர்ப்பெல்லாம் வந்துருச்சு, இப்ப மறுமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களா என்ன சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் மறுமணம் அப்படின்றதுல எனக்கு வந்து இன்னும் அந்த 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 எண்ணமே தோணலை. மறுமணம் பண்ணணும் அப்படின்றது என் மைண்ட்ல ஒரு செகண்ட் கூட வந்ததில்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அபிராமிக்காவும் என்னுடைய குழந்தைகளுக்கும் தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், அவங்கள அவ்வளோ சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்றது என் அக்கம் பக்கத்துல இருந்த நபர்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லாஸ்ட் வீடியோ போடும் போதே ஒருத்தவர் வந்து நமக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா, இந்த விஜய் அப்படின்ற நபர் வந்து எந்த அளவுக்கு சின்சியராக ஒர்க் பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய அந்த பேங்க் வந்து டீனரில் இருக்குமா. அவர் வந்து இந்த ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறாருல, ஏடிஎம்க்குலாம் வந்து பணம் போடக்கூடிய வேலை பேங்க் மூலியமாக நடக்கும் பார்த்தீங்களா. ஸோ அது ஒரு ஒரு கம்பெனி இருக்குமா, அந்த கம்பெனி வந்து டி நகரில் இருக்குமா. ஸோ நிறைய பேர் திட்டுவாங்களாம். அந்த பாசஸ்லாம் ஒரு சில நேரம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணும்போது திட்டுவாங்களாம். அதெல்லாம் திட்டு வாங்கிட்டு டி நகர்லேருந்து ஈசிஆர் போவாராம். அந்த டாக்குமெண்டேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கு ஈசிஆர் போயிட்டு ஒரு சிலர் வந்து அன்னைக்கு அப்படியே டியூட்டி முடிஞ்சிருச்சுன்னு போயிடுவாங்களாம். ஆனால் இவர் எக்ஸ்ட்ரா அவர் ஒர்க் பண்ணால் ஸ்டைஃபன்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு டி நகர்லேருந்து ஈசிஆர் போயிட்டு அன்னைக்கே வந்து ஈசிஆர்லேருந்து மறுபடியும் டி நகர் வந்து லாகின் பண்ணிட்டு போவாராம். எக்ஸ்ட்ரா ஸ்டைஃபன் கிடைச்சா வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணலாம், தன்னுடைய ஒய்ஃபுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு உழைப்பையும் கொட்டினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியும் குழந்தையும் நல்லா பார்த்துக்கணுன்றது தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படி உயிரை கொடுத்து வேலை பார்த்த ஒரு மனுஷன் தன்னுடைய உலகமே வந்து மனைவி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது இப்படி ஒரு துரோகத்தை பண்ணதை என்னையால மன்னிக்கவே முடியாது அப்படின்றத வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த நெய் பாலிஸ்லாம் போட்டு வந்தாங்களே, இதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு உண ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்றத உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த கோர்ட்டுக்கெல்லாம் வந்து இப்படி நெயில் பாலிஷ்லாம் வந்து போட்டுட்டு வரமாட்டாங்க. ஸோ அபிராமியுடைய மனசுக்கு தெரியும், உள் மனசுக்கு தெரியும் தான் பண்ணது தவறு அப்படின்றத உணர்ந்தாங்களா உணரலையா அப்படின்றது உள் மனசுக்கு தெரியும். ஒருவேளை தூக்கு தண்டனை கொடுத்துருந்தா கூட அது ஒரு நிமிஷம் தான், ஒரு செகண்ட் தான். ஆனால் ஆயுள் தண்டனை அப்படின்றது வந்து பல நாட்கள் எடுக்கும். அவங்க அவங்களுடைய தவறை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிலையிலையும் அவ்வளோ மெச்சூரிட்டியாக ஒரு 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 சமநிலை தடுமாறாமல் அந்த இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த இன்டர்வியூ படிக்கும் போது நமக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப இமோஷனலாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி சுந்தரத்தை பற்றி என்ன சொல்றீங்கன்னு கேட்கும் போதும் மீனாட்சி சுந்தரத்தை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி ஒரு அட்வொகேட் புகழேந்தி அவர்கள், இந்த அபிராமி இன்னமும் குற்ற உணர்வு இல்லாமல் நெயில் பாலிஷ்லாம் போட்டுட்டு வந்திருக்காங்களே, இப்படி வந்து நீதிமன்றத்திலே வந்து தான் பண்ணது தப்பு, தான் குழந்தைகள் உயிரை எடுத்தது தப்பு, என்னுடைய கணவருக்கு இப்படி ஒரு மோசம் பண்ணிட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாமல் என்னுடைய தண்டனைக்கு கருணை காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. உலகத்திலே வந்து கருணை அப்படின்றது கொடுக்கக்கூடாது அப்படின்னா அது அபிராமிக்கு தான். ஏன்னா தன்னுடைய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, தன்னுக்கிட்ட வந்து ஒரு உணவு கொடுக்குறாங்க, அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க, தாய்ப்பால் தான் உலகத்திலே வந்து மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தாய் கொடுக்கக்கூடிய உணவு தான் வந்து உலகத்திலே வந்து மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைகள் நம்பி குடிச்சிருக்காங்க, அதுல உயிரை எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கருணை அப்படின்றதே கொடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த ஹியூமன் ரைட்ஸ்க்காகலாம் வந்து நிறைய பேசக்கூடிய ஒரு அட்வொகேட் தான் வந்து புகழேந்தி அவர்கள். அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீதிமன்றத்தில் அவங்கள பார்க்கும்போது இன்னமும் வந்து அவங்க குற்றத்தை உணர்ந்தாங்களா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்றது வந்து தெரியல. நான் வந்து நிறைய குற்றவாளிகளை வந்து பார்த்துருக்கேன். அதுலேயும் வந்து வேலூர்லலாம் ஒரு குற்றவாளி வந்து ஒரு சில கொலைகள் பண்ணிட்டு ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டார். ஜெயிலில் அடைக்கப்பட்டு பதினாலு வருடங்கள் கழிச்சு அவர்கிட்ட வந்து ஒரு சில வேலைகள்லாம் கொடுப்பாங்கல்ல, ஜெயிலில் ஒரு சில வேலைகள்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் வெளி வேலைகள் ஒன்றெல்லாம் இருக்கும். அப்படி வெளி வேலைகள் கிளீனிங் ஒர்க்கு அது நடக்கும்போது, ஏன்னா ஒரு ஜெயில் அப்படின்றது ஒரு மனுஷனை திருத்துறது தான் ஜெயிலு. அப்படி இருக்கும்போது இந்த வெளி வேலைகள் எல்லாம் அவரை ஈடுபடுத்தும் போது அவர் வந்து ஒரு பூரான ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பூரான கொல்லு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு கொலை செஞ்சுட்டு தான் அந்த ஜெயிலுக்கு வந்திருக்கேன், இனிமேல் என் வாழ்க்கையில என் வாழ்நாளில் எந்த ஒரு சின்ன உயிரியை கூட நான் கொல்ல மாட்டேன், எந்த உயிரும் இப்போ அது பூரானாவே இருக்கட்டும் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்து மாறினாரு. இந்த மாதிரி ஜெயில் வந்து நிறைய பேரை வந்து மனப்பக்குவத்தை கொடுத்துருக்கு, மாத்திருக்கு, திருத்திருக்கு. ஆனா இப்போ அபிராமியோடைய கேஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க நீதிமன்றத்துக்கு வரும்போதும் அவர் வந்து குற்ற உணர்வோட இருந்த மாதிரி தெரியல, தன்னுடைய தவறை உணர்ந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹியூமன் ரைட்ஸ்க்காக நிறைய பேசக்கூடிய புகழேந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்ற அட்வொகேட்டை விட அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூன்றது முக்கியம். ரொம்ப வித்தியாசமா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் சமீபத்தில் இன்டர்வியூ கொடுத்ததுல இப்படிதான் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த நெய்பாலிஷ் விஷயத்தை பத்தி கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரெண்டு விதமான கைதிகள் வந்து இருக்காங்க ஜெயிலில். யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விசாரணை சிறைவாசிகள் வந்து இருக்காங்க, தண்டனை சிறைவாசிகள் வந்து இருக்காங்க. இப்ப விசாரணை சிறைவாசிகள் அப்படின்னு வரும்போது அவங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க விரும்பின உடைகளை போடலாம். அதாவது விரும்பின உடைகள் அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமா எல்லாம் போட முடியாது, விருப்பமான உடைகளை வந்து உடுத்திக்கலாம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பவுடர் போடணும்னு தோணுச்சுன்னா போடலாம், எண்ணெய் தேய்க்கணும்னு தோணுச்சுன்னா தோணலாம், ஒரு சில இடங்களில் லிப்ஸ்டிக்கு, ஒரு சில பேர் வந்து இந்த நெயில் பாலிஷ் யூஸ் பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த போதைப் பொருட்கள் இருக்கிறது, அப்புறம் வெடிப்பொருட்கள் மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது, நகைகள், ஃபோன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அலௌடு வந்து இருக்காது. ஆனால் தடை செய்யப்படாத ரெகுலர் லைஃபுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களுக்கு வந்து அவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து அபிராமி வந்து விசாரணை கைதியாக இருந்ததன் காரணமாக, விசாரணை சிறைவாசியாக இருந்ததன் காரணமாக அவங்களுக்கு இதெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அபிராமியினுடைய இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் நெயில் பாலிஷ் கொடுக்கணுமா? ஏன்னா நெயில் பாலிஷ் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துக்கிட்டு தான் உயிரை தானே வந்து மடிச்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிலில், அதனால அதை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு விஷயம் வந்து சர்ச்சை ஆயிருக்கு. அதனால ஃபியூச்சர்ல இருக்கக்கூடிய சிறை கைதிகளுக்கும் நெயில் பாலிஷ் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இது விசாரணை கைதிகளுக்கு. அதுக்கப்புறம் வந்து தண்டனை கைதிகள் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பரான யூனிஃபார்ம் மட்டும்தான் இருக்கும். அவங்களுக்கு இன்னும் ஒரு சில சலுகைகளும் மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலில் அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனநிலையை மாற்றணும், பக்குவப்படுத்தணும் அப்படின்றது தான் ஜெயிலினுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அவர்களும் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இருநூறு பக்க தீர்ப்பு, இந்த ஜட்ஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வழங்கும் போது அதிகாலை மூன்று மணி வரைக்கும் அதுக்காக வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த தீர்ப்பு நடந்த நாளைக்கு நாளன்று அதிகாலை மூணு மூன்றரை மணி வரைக்கும் முழிச்சு இந்த தீர்ப்புல வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுல ஒரு இரநூறு பக்க விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கும். விசாரணையில் என்ன நடந்தது, எத்தனை சாட்சியங்கள் வந்தது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சாட்சிகள் அப்படின்றது வந்து நேரடி சாட்சிகள் அப்படின்றது கிடையாது, சூழ்நிலை சாட்சிகள் ஒரு இருபத்தஞ்சு பேர். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீ வீட்டில் இருந்த அந்த ஓனர், ஹவுஸ் ஓனர், அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த மீனாட்சி சுந்தரமும் இந்த அபிராமி அவர்களும் மாத்திரை மருந்தை பற்றி பேசிட்டு போனதை கேட்டிருக்காங்க. என்னன்னு கேட்கும்போது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மெடிக்கல் ஷாப்பில் வந்து மருந்து வாங்கினதுக்கான அந்த மருந்து சாட்சி. அப்புறம் அவங்களுடைய வாட்ஸ்அப் நோட்டு வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, வாட்ஸ்அப் ஆடியோ நோட்டு, அஞ்சு மாத்திரை கொடுத்துருக்கேன், குழந்தைங்க வந்து தூங்குற மாதிரி தான் இருக்குது, என்ன எனக்கே பதட்டமாக இருக்குது, நீ பயப்படாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சுந்தரம் ஒரு பக்கம் வந்து பேசுவார். அதுக்கப்புறம் வந்து தூங்குறாங்கன்னு தான் நினைக்கிறேன், அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓடி போகிறத பற்றியெல்லாம் அவங்க ரெண்டு பேர் பேசிய உரையாடல் வந்து ஒன்று வந்து வைரலானது இல்லைங்களா? இந்த மாதிரி சாட்சிகள் இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த இரண்டு குழந்தைகளையும் இந்த அபிராமி அப்படின்றனும் இந்த மீனாட்சி சுந்தரத்துடைய பேச்சை கேட்டு உயிரை எடுத்திருக்காங்க. ஜென்ரலாக அந்த ரெண்டு குழந்தைகளுடைய உயிரை எடுக்கிறதுக்கு எது காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடக்கிற பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அபிராமியை திடீர்னு காணோம். அப்போ எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது அவருடைய மகன், ஏழு வயது மகன் அஜய் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அங்கிள் கிட்ட தான் பேசிட்டு இருப்பாங்க, ஒருவேளை அந்த அங்கிள் வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாதுல்ல, கள்ளங்கவடமே இருக்காது அந்த குழந்தைகளுக்கு. அந்த குழந்தை அப்படி ஒன்று சொல்லியிருக்கு. அப்படி சொன்னதுக்கு இணங்க போய் தேடி பார்த்துருக்காங்க. மீனாட்சி சுந்தரத்துடைய வீட்டில் தான் வந்து அபிராமி வந்து இருந்திருக்காங்க. அது வந்து தெரிய வந்திருக்கு. அப்போ குழந்தைகள் தான் வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுடைய பேரை சொல்லி தான் மறுபடியும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தன் கணவன் மீது வெறுப்பு, குழந்தைகள் இருக்கிறதுனால தான் மறுபடியும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமணம் தாண்டிய உறவை நீடிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய குழந்தைகளை மருந்து கொடுத்து அப்படியே வந்து உயிர் இழக்கலை அப்படின்னு சொல்லும்போது தலவாணியை வைத்து என்ன பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். அப்போ அந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயம், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பையன் வந்து தன்னை காட்டி கொடுத்துட்டான் அப்படின்ற எண்ணம், எப்படியாவது வந்து இவனோட போய் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு கொடுமையான உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து தான் அபிராமியை வந்து தடம் புரள வைத்து தன்னுடைய குழந்தைகளுடைய உயிரையே எடுக்க வச்சிருக்கு அப்படின்றது அந்த இருநூறு பக்க தீர்ப்பினுடைய நகல்ல வெளிவந்த உண்மைகளா இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து அவ ஓடி போயிருக்கா, அந்த அபிராமி வந்து ஓடி போனதே வந்து வந்து தீர்த்து விட்டு வந்திருக்கணும், எதுக்கு வந்து நீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து விஜய் அவர்களை கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த விஜய் அப்படின்ற மாபெரும் கணவர், மாபெரும் மனிதர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி வந்து ஸ்லிப் ஆயிட்டா ஒரு விஷயத்துல, நமக்கு குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, அவ ஸ்லிப் ஆனாலும் ஃபாலோ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்துல தான் தன்னுடைய குடும்பம் முக்கியம், தன்னுடைய குழந்தை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்படி கூட்டிட்டு வந்த அந்த மனிதனுக்கு வந்து முகத்துல கரிய பூசணும்னு சொல்லிட்டு அவருடைய பர்த்டே அன்னைக்கே வந்து அந்த இரண்டு குழந்தைகளுடைய உயிரை எடுத்தது மிகப்பெரிய படுபாவி அபிராமி. கண்டிப்பா இந்த அபிராமியினுடைய வழக்கோட சேர்த்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்த உங்க மைண்ட்ல வந்து கடத்தணும்னு நினைக்கிறேன். இந்த கடைசி பேசக்கூடிய இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால கே மாஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு தாய் வந்து இருக்காங்க, ஒரு அம்மா வந்து இருக்காங்க. அந்த அம்மாவை உலகத்தின் மிகச்சிறந்த அம்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. நிறைய மேடைகள்ல வந்து அவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய மகள் பேரா ஒலிம்பிக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த உடல் ஊனமுற்றவர்கள் பங்கு பெறக்கூடிய அந்த ஒலிம்பிக், அந்த ஒலிம்பிக்ல அவருடைய மகள் பத்தொன்பது மெடல்களை வந்து வின் பண்ணியிருக்காங்க, ஒன்பது கோல்டு மெடல்களை வந்து வின் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்க்கு பேரா ஒலிம்பிக்ல கலக்கு கலக்குன்னு கலக்குன ஒரு வீராங்கனை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய மகள் தான். அவங்க மகளுடைய பெயர் ஓக்சானா. ஒரு அம்மா மகள் ரெண்டு பேரும் நிறைய மேடைகளில் போய் விருதுகள் வாங்கியிருக்காங்க. இந்த கே மாஸ்டர் அப்படின்ற அம்மாவை தான் வந்து உலகத்தின் மிகச்சிறந்த அம்மான்னு கொண்டாடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓக்சானா அவர்களுக்கு ஒன்பது வயது இருக்கும் போது அவங்க வந்து உக்ரைன்ல ஒரு அனாதை இல்லத்துல இருந்திருக்காங்க. அந்த உக்ரைன்ல அனாதை இல்லத்துல இருக்கும்போது சின்ன வயதிலே, நீங்க அந்த காதல் கொண்டேன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல பிளாஷ்பேக்ல குழந்தைகள் வந்து ஆதரவற்ற இடத்துல இருக்கும்போது ஒரு சிலர் வந்து வன்முறைகளில் ஈடுபடுவாங்க, அந்த குழந்தைகளை வந்து கொடுமைப்படுத்துவாங்க, வன்புணர்வு பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உக்ரைன்ல இந்த ஓக்சானா அப்படின்ற அந்த பொண்ணுக்கு வந்து ஏழு வயது இருக்கும் போதே நிறைய கொடுமைகளை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதை அனுபவிச்சது மட்டும் இல்லாம அவங்க உடன் இருந்த ஒரு நண்பரையும் வந்து இழந்திருக்காங்க. அந்த நண்பரை வந்து உயிரோட வந்து கொன்னுட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து எவ்வளவு பெரிய கொடுமையில மனநிலையில அந்த குழந்தை வந்து இருந்திருக்கும். இப்படி ஓக்சானா அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஎஸ்ல இருக்கக்கூடிய இந்த கே மாஸ்டர் அப்படின்ற ப்ரொஃபஸருக்கு வந்து தெரிய வருது. அவங்க வந்து இந்த ஸ்பீச் தெரப்பிலாம் குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரல அப்படின்னா பேச்சு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸராக வந்து இருக்காங்க, தெரபிஸ்டாக வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க உக்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த ஓக்சானா அப்படின்ற பொண்ணை தத்தெடுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ தத்தெடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா அந்த குழந்தை வந்து அங்கே நடந்த ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டரில் அந்த அந்த ரேடியேஷன் இருக்கும்ல, அந்த ரேடியேஷனில் பாதிக்கப்பட்டு அதனுடைய கால்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து சின்னதாக இருக்கும், ஒரு கால் வந்து பெரியதாக இருக்கும், பாதிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய கைகளில் பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனாதை இல்லத்தில் மனதளவில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு, வன்புணர்வு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த பொண்ணை தத்தெடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த வருடம் நான் எனக்கு தெரிஞ்ச அரௌண்டு நைன்டீன் எயிட்டி நைன் நினைக்கிறேன், அந்த வருடத்தில் எட்டு ஒம்பது வயது இருக்கும் அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குழந்தையை தத்தெடுக்கணும் அப்படின்னா உக்ரைனில் ரூல்ஸ் இல்லை, யூஎஸ்லேருந்து தத்தெடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரெண்டு வருட போராட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தையை வந்து தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தையை தத்தெடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு வந்து கால்களில் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு செயற்கை கால்களை வந்து உருவாக்குறாங்க. கைகளில் பிரச்சனை அப்படிங்கும் போது அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணி ஸோ அவங்க தாயாராக இருந்து இந்த பனிச்சறுக்கு விளையாட்டு, போட்டிங்கு, இப்படி பேரா ஸ்போர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பேரா ஒலிம்பிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊனமுற்றவர்களுக்கான விளையாட்டு போட்டிகளில் வந்து தன்னுடைய மகளை வந்து போய் விளையாடுமா அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்படி மோட்டிவேட் பண்ணி யூஎஸ்க்காக பேரா ஒலிம்பிக்கில் விருதுகள் வின் பண்ணுறாங்க, மெடல் வின் பண்ணுறாங்க. பத்தொம்போது மெடல்ஸ், அதில் ஒன்பது கோல்டு மெடல். அப்போ உலகத்தில் நிறைய மேடைகளில் கூப்பிட்டு பாராட்டுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான அம்மா பிள்ளை கிடையாது, அதாவது ஜெனட்டிக்காக தாய் மகள் கிடையாது. ஆனால் இவ்வளோ பாசமான தாய் மகளை நாங்கள் பார்த்ததே கிடையாது. உக்ரைனில் ஏதோ ஒரு ஓதரத்தில் ஆர்ஃபனேஜில் வாழ்க்கையில் அடுத்த நாள் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியாத ஒரு குழந்தைய ஃபைண்ட் அவுட் பண்ணி நான் இந்த குழந்தைய தான் தத்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லி ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய தத்தெடுத்து இன்னைக்கு அந்த குழந்தைய யூஎஸ்ஸினுடைய பேரா ஒலிம்பிக்கில் மிகப்பெரிய வீராங்கனையாக மாற்றிருக்கீங்க. ஒரு நாடு விட்டு நாடு ஏதோ ஒரு குழந்தையினுடைய கனவுக்கு நீங்கள் ஒரு அச்சாணியாக இருந்திருக்கீங்க. ஸோ நார்மலாக ஒரு தாய்மை அப்படின்ற ஒரு உணர்வு தான் நாடு விட்டு நாடு வேறு ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வந்து அந்த தாய்மைன்ற அன்பு மட்டும்தான் இவ்வளோ பெரிய சாதனையை படைக்க வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். தாய்மையை விட மிகச்சிறந்தது எதுவுமே கிடையாது. ஒரு ஃபோட்டோவில் பார்த்துட்டு அந்த பொண்ணினுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை தான் தத்தெடுத்து வளர்ப்பேன், என் உயிர் மூச்சு அந்த பொண்ணுக்காக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கே மாஸ்டர் அவர்கள் செயல்பட்டது உலகமே கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேடைகள்ல அவங்கள வந்து பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மை அப்படின்ற ஒரு விஷயம்தான் கலப்படமற்றது. தாய்மைக்கு மட்டும்தான் எந்த ஒரு உயிரையும் நேசிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த உயிரை வந்து இந்த உலகத்துக்கு வந்து உயர்த்துவதற்கான ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை பாராட்டியிருக்காங்க. அப்ப தாய்மை அப்படின்றது மிகப்பெரிய பொக்கிஷம். எந்த உயிர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்றது தான் தாய்மை சொல்லித்தர்றது. தாய்மை அப்படின்றது கலப்படமற்றது. அப்படி கலப்படமற்ற தாய்மையவே, உலகத்தின் மிக உன்னதமான தாய்மையவே நிலைகுலைய செய்யணும் அப்படின்னா காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தால நிலைகுலைய செய்ய முடியும் அப்படின்றது இந்த அபிராமியினுடைய இன்சிடென்ட் மூலியமா தெரிய வருது. அப்ப ஒழுக்கம் இல்லாத காமம், எல்லை மீறிய காமம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுடைய கண்ணியத்தை, உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய உன்னதமான அன்பை கூட நிலைகுலைய செய்யும் அப்படின்ற ஒரு உண்மையை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைச்சேன். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.